அந்த உசிலங்குளம் வந்து அதில் ரெண்டு கோயில். ஓகே, அது இப்போ கோயிலையாவது கும்பிடுவாங்க, கடவுள் ஏதாவது மனமிறங்கி ஏதாவது செய்யணுமே வந்து போயிட்டு வந்தால் உண்மையாக அந்த இங்கத்தில் உள்ள சனங்கள் எல்லாம் உண்மையாக ரொம்ப நல்ல சனங்களாக இருக்கிறாங்க. வரவேற்கிறதுலேருந்து சரி, பழகுறதுலேருந்து சரி, அந்த நல்லா இருக்குது. இப்போ நான் அதில் சும்மா கோயிலுக்கு போட்டு வருவோம்ன்ட்டு ஒரு தங்கச்சியை சந்தித்தேன். அப்போ நல்ல மாதிரி என்னோட காய்ச்சா ஆசையாக இருந்தது. ஆனாலும் அவ சமையல் நேரம் வினக்கெடுத்த கூடாண்டுட்டு அவள் விட்டேந்து விட பெற்று வந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் பக்கத்தில் என்ன என்னுடன் கூட வந்தவே காண இல்லைன்னு யோசிக்கலாம். கூட வந்தவா ரெஸ்ட் எடுக்கிறா. சரி, நான் பாதையை மறக்கக்கூடாண்டுட்டு தெரிஞ்ச ஒரு நேர்பாதைக்கு போட்டு நேர்பாதையால் திரும்பி கொண்டிருக்கிறேன். ரொம்ப உண்மையாக சும்மா பயணம் வேண்டா இல்லையண்டா கஷ்டம். அதில் நாங்கள் அதை இதை வாங்கி கட்டி போட்டு நிறைய தூக்கி சுமக்கிறதெல்லாம் உண்மையாக சரியான கஷ்டம். ஆனாலும் அதிலும் ஒரு என்னென்னு சொல்கிற உடல் உழைப்பு, அதாவது கஷ்டப்பட்டு உழைக்கிறதுல கூட ஒரு சுகம் இருக்குது. அந்த அடிக்கடியில் தான் இங்கே சொல்கிறேன் நான், கஷ்டப்பட்டு உழைக்கிறதுல சுகம் இருக்குது, சோம்பலாக இருக்கிறதுல சுகம் இல்லையண்டு. அது போல் அதால் இந்த கஷ்டத்திலும் ஒரு சுகம் என்று தான் யோசிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இன்னுமே அந்த சொன்னதான் நாவரில் வந்த சைலன்சர் புண் இன்னும் மாறலை. அந்த நோ முழங்கால் நோ அதோட லதாங்கி சுற்றுறதுக்காக இறைவன் என்னென்று சொல்கிறது, சுற்றுறதுக்காக இறைவன் யோசித்திருக்கிறார், இறைவன் அருள் செய்திருக்கிறார் என்று தான் நான் நினைக்கிறேன். Okay, bye bye.